முனிவர்கள் தனித்து இருந்து அவங்க கடவுளோட வழிபடுறவங்க, ஊருக்குள்ளே வராமல் இருக்கிறது முனிவர்கள்.
ம். ம். ம்.
சித்தர்கள் இறைவனோட கலந்தவங்க. அவங்க அவங்க வந்து அழிவே, உடல் அழிவே கிடையாது அவங்களுக்கு.
ஓகே.
உடலும் உயிரும் ஒன்றாயிட்டு. அதான் காய கல்பம்ன்றாங்களே, அதுதான் காய கல்பம்.
ம். ம்.
இப்போ இருக்கிற மனுஷன்லாம் எவனும் காய கல்பம்லாம் பண்ண முடியாது, எல்லாம் செத்து போவான். காய கல்பம் பண்ணவன் சித்தன்.
ம். ம்.
சித்தன்னா அறிவாளின்னு அர்த்தம்.
ம். ம்.
அவன் வந்து இந்த உலகத்தோட தொடர்பே வச்சுக்கிறது கிடையாது.
ஓ! ஓ! ஓ!
என்ன இந்த உலக மக்களுக்கு தேவையை எழுதி போட்டுட்டு போயிட்டான்.
சிறப்பு.
அதை எடுத்து நீ தேர்ந்தெடுத்து நீ தேடி பிடிக்கணும் அதை.
ம். ம். ம்.
ஆனால் மனுஷன் அதை தொடர்றதில்லை. கேட்டால் எனக்கு புரியலன்றான். எல்லாம் புரிகிற மாதிரி எழுதி வச்சுட்டு போய்க்கிறாங்க.
ம்.
இறைவனை நீ எப்படி அடையணும், உன் மனநிலை எப்படி இருக்கணும் அப்போது அப்படின்லாம் சொல்லிட்டான்.
சிறப்பு.
அவன் சித்தன். இப்படி மூணு பிரிவாக இருக்கிறாங்கம்மா.
சிறப்பு, சிறப்பு. ரொம்ப அருமையான விளக்கம் கொடுத்தீங்க ஐயா. இப்போ யாரா இருந்தாலும் பக்தி மார்க்கத்துல ஈடுபட்டு அஹ், நல்ல கர்மாக்களை செஞ்சுதான் ஞான நிலை அடைய முடியும் ஆஹ், அப்படின்றோம்.
அப்போ தான், இல்லைன்னா வரவே வராதும்மா.
அப்படின்றப்போ சில பேரை நம்ம பார்க்குறோம் இளம் பருவத்திலேயே ஞானிகள் ஆயிடுறாங்க.
ஆமாம்,
ஸோ அந்த மாதிரி இருக்கிறதுக்கான காரணம்?
காரணம் என்ன அப்படின்னு கேட்குறீங்க இல்லையா?
ம். ஆமா,
ஞான சம்பந்தர் இருந்தார்.
அவரே தான். ம்.
அவருக்கு எட்டு வயசுலேயே ஞானம் வந்துடுச்சு.
ஆமா.
எப்படி வந்தது? அது என்ன, அவர் மட்டும்தான் ஞானி ஆகணும், மற்றவங்களாம் ஆகக்கூடாதா?
அப்படி இல்லை.
கடவுளுக்கு அது இல்லையா விருப்பம்?
ஆ.
எல்லாரும் ஞானி ஆகணும், கடவுளுக்கு விருப்பம் இல்லையா? இப்படியெல்லாம் கேள்விகள் வரும்.
ம். ம்.
ஆனால் உண்மை நிலையை அறியாமல் பேசுகிற விஷயம் அது.
ம். ம். ம்.
அவர் வந்து ஒரு பிறவியில் பல பிறவிகளை தொடர்ந்து வந்து ஒரு பிறவி உச்சத்தில் இருக்கும்போது இறப்பு வந்துடுச்சு.
ம். ஓ! ஓ!
அந்த இறப்பு வந்ததால் அந்த பிறவியில் அவரால் முடிக்க முடியாமல், இறைவனோட கலக்க முடியாமல் போயிடுச்சு.
ஓ!
அதனால் ஒரு தாய் தாப்பனுடைய வயிற்றுல பிறந்து அவர் அந்த ஞான பிறவியே எடுத்ததால் ஞான சம்பந்தர்னே பேராச்சு.
ஓ! ஓ!
தாய் பால் கொடுப்பாளா?
ஆ, ஆ.
பார்வதி வந்து பால் கொடுத்தா இல்லை ஞான சம்பந்தருக்கு?
உண்ம, உண்ம. ஆமா, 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 ஆமா.
அது எல்லா மனுஷனும் கிடைக்குமா? ஏன் அம்மா தானே எல்லாரும் கொடுத்தா என்ன? அம்மா வந்து பால் கொடுக்கல, அவருக்குள்ளே இருந்த அமுது பொங்கிடுச்சு. அதனால் நான் அம்மா பால் கொடுத்த மாதிரி ஆச்சு.
ம், ம், ம்.
அதனால் அந்த உச்ச நிலையிலிருந்து இறந்ததால் அந்த இளமையிலேயே அந்த ஞானம் வந்துடுச்சு, அந்த பாடலில் வந்துடுச்சு இயற்கையாக.
ம், ம், ம். ம்.
அப்படிப்பட்ட மகான்கள் அவங்கெல்லாம். அதனால் அது அதே நிலை எல்லா மனுஷனும் கிடைக்கும், மனம் கிடைக்காது. ஏன்னா மனுஷன் வாழ்க்கையை கடவுளே மறந்துட்டு தெரிஞ்சுங்கிறோம்.
ம். ம்.
நம்ம எங்கேயாவது ஒரு சிலையை பார்த்தா சாமி வணக்கம் சாமின்ட்டு போகிறோம். ஆனால் அவங்களுக்கு எந்த நேரமும் இறைவன் அவங்க உள்ளத்தோடு கவர்ந்துட்டவங்க.
உண்ம. ம், ம்.
அதனால் அவங்க இறைவனோடய கலந்துட்டாங்க.
ம்.
ஆனால் நம்மளால் முடியாத காரணம் நம்மளுடைய ஆசைகள் அதுக்கு தடையாக இருக்குது.
ம்.
அந்த ஆசையை எவன் ஒருத்தன் நீக்கிறானோ அவன் தான் அந்த ஞான பாதைக்கு வர முடியும்.
Very good.
ஆசை இருக்கிற யாரும் வர முடியாதும்மா.